யாருக்கெல்லாம் இந்த சுயநலவாதி யமுனாவை சுத்தமாக பிடிக்காது, மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஒரு வழியாக இந்த யமுனா டைரியை படிச்சுட்டாங்க. அதை படித்ததுக்கப்புறம் செம்ம கோவத்தில் இங்கே நிவின் கூடயுமே போயிட்டு சண்டை போட்டு இருக்காங்க. இதில் என்ன விஷயம்னா, இவங்க சொல்கிறதுல ஒன்றுமே புரியலை. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பைத்தியமாக நீ அக்கா மேலே இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த இடத்துல. அதை பார்க்கும்போது சத்தியமாக சிரிப்பாக வருது. விஜய் எந்த அளவுக்கு காவேரி மேலே பைத்தியமாக உசுராக இருந்தாருன்னு சொல்லிட்டு இந்த யமுனாக்கு ஏன் தெரியாதா, இப்போ தான் தெரியுமா? தெரிஞ்சிருந்தால் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டாங்களா? அப்போ வந்து கல்யாணமே பண்ணியிருந்துருக்கக்கூடாது. அப்போ பண்ணது பெரிய தப்பு தானே. நிவினை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா செத்து போயிடுவேன் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பண்ணிகிட்டு இருந்தாங்க. வேறு வழி இல்லாமல் தான் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி யமுனாவுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, அவன் நல்லா லைஃப்பில் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வேறு வழி இல்லாமல் தான் அவங்களுமே பார்த்தீங்கன்னா நிவினை வந்து கட்டாயப்படுத்தி தான் பார்த்தீங்கன்னா இங்கே யமுனா கழுத்தில் வந்து தாலி கட்ட வச்சது. இது எதுவுமே தெரியாத மாதிரி இந்த யமுனா பார்த்தீங்கன்னா சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என் அக்கா மேலே பைத்தியமாக இருந்தால் நான் உன்னை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது கரெக்டே கிடையாதுங்க. அதை பார்த்து அவங்க சொல்லும்போது சிரிப்பு தான் வருது. கொஞ்சம் யோசித்து பேசுங்களேன் யமுனா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. ஏன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து நிவினை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிட்டு பேசுறதுக்கு தகுதி கிடையாது இந்த யமுனாக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னுமே பார்த்தீங்கன்னா நிவினை ரொம்பவே அசிங்கமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. என் அக்கா கல்யாணம் ஆகிட்டு அவள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா விஜய் மாமா கூட. நீ உனக்கெல்லாம் என்ன புத்தி, நீ இன்னுமே பார்த்தீங்கன்னா அவளை நினச்சிட்டு இருக்க, அசிங்கமாக இல்லை? என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமாச்சும் நீ திருந்திருப்பன்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இப்போவுமே நீ இவ்வளோ ஒரு அடுத்தவன் பொண்டாட்டி மேலே ஆசைப்படுறவன் தெரிஞ்சிருந்தா உன்னை வந்து நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா நிவின் வந்து செம்ம கோவப்படுறாங்க. எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, பேசாமல் இரு யமுனா, தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து யமுனா ரொம்பவே ரியாக்ட் பண்ணுறாங்க. அந்த டைரியை படித்ததுக்கப்புறம் எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், எதுக்காக நீ இப்படி எழுதி வச்சுருக்க, காவேரி சேர போகிற நாள்னு சொல்லிட்டு இந்த வருஷம் டேட்டை தான் நீ எழுதி வச்சுருக்க, அப்போது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்கவுமே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் இருந்துக்கிட்டு உண்மையை போட்டு உடச்சிடுறாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் தான் நிவின் வந்து உண்மையை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து கையும் களவுமாக வந்து மாட்டிக்கிட்டாரு. இவர் வந்து என்னை பொறுத்தளவு உண்மையை சொல்லியிருந்திருக்க கூடாதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஏன்னா காவேரி விஜயே வந்து அவங்க ஃபேமிலி கிட்ட வந்து சொல்கிற மாதிரி ஒரு நிலமை ஆயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இது வந்து அவங்களோட ஒரு பர்சனல் விஷயம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் சொன்னது ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு தான் என்னோட ஓன் ஒப்பீனியன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. எப்படியோங்க நம்ம ஆசைப்பட்டது தானே, அந்த கான்டாக்ட் விஷயம் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டோம். அது வந்தது என்னமோ வெளியே வந்தது ரொம்பவே சந்தோஷம்தான். அது யார் மூலம் வந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இதனால நம்ம விஜய் காவேரி பிரிய போகிறாங்களே, அதுதான் கொஞ்சம் நம்ம மனசு கஷ்டமாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையை சொன்னதுக்கப்புறம் இந்த யமுனா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் பொய் தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் எதுக்கு பொய் சொல்லணும், அந்த பழக்கமும் எனக்கு கிடையாது, அடுத்தவங்க மேலெலாம் நான் வீணாக வந்து பழி சொல்கிற ஒரு ஆளே கிடையாது, என் கேரக்டரே அப்படிதான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து யமுனானால் ஏற்றுக்க முடியல. எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, எதை வச்சு சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே யமுனா இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாத்தையும் காரணம் அந்த விஜய் தான், அந்த விஜய் தான் என்கிட்ட சொன்னான், இல்லைன்னா எனக்கு எப்படி தெரியும், அவங்க ரெண்டு பேரும் வெறும் 1 இயர் கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க, எல்லாத்துக்குமே காரணம் இந்த விஜய் தான். காவேரி சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா, அவள் வந்து நிம்மதியாகவே இல்லை, அவள் வந்து லைஃபே தொலைச்சிட்டு அவள் நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த நிவின். அப்புறம் எதுக்காக என்னையே கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த யமுனா இருந்துக்கிட்டு கேட்க, இந்த இடத்துல இவங்க கேட்கணுன்னே அவசியம் இல்லை, இவங்களுக்கே தெரியும் எவ்வளோ அடம் பிடிச்சி நான் நிவின் இல்லைன்னா செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து கல்யாணம் பண்ணாங்க, இது எதுக்கு இந்த கொஸ்டின்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. உடனே நிவின் இருந்துக்கிட்டு அதுக்கும் காரணம் விஜய் தான், விஜய் தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சாரு, என்னை வந்து கட்டாயப்படுத்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க நிவின் இருந்துக்கிட்டு. நிவின் சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வந்து யமுனாவுக்கு செம ஷாக்காக இருக்குது. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ப்ரொமோ பிடிச்ச மாதிரி தான் ரோட்டில் போயிட்டுருக்காங்க நிவின் சொன்னதே யோசிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வீட்டுக்கு வரேன், நீ வீட்டுக்கு வா, எங்கே இருந்தாலும் நீ வீட்டுக்கு வா, முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே யமுனா பேசுறதை கேட்டு ஒரே பதட்டமாக வந்து கங்கா ஆகுறாங்க. ஏண்டி என்ன ஆச்சு, ஃபோனில் சொல்லி என்ன ஆச்சு, நீ ஏன் இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து நேரில் தான் வந்து பேச முடியும், ஃபோன்லலாம் சொல்ல முடியாது, எனக்கு என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரியாது, ஆனால் வந்து நீ இப்போ வீட்டில் இருக்கணும், வா கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்து சரி சரி நீ பார்த்து வா, நான் வர்றேன், நான் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் கிட்ட என்னன்னே தெரில யமுனா ஒரு மாதிரி பேசுகிறா, வாங்க ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கிளம்புறாங்க. இங்கே யமுனா போனதுமே பார்த்தீங்கன்னா டெய்லர் ஷாப்புக்கு தான் போகிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆசை ஆசையாக வந்து இங்கே காவேரியோட வெட்டிங் டேக்காக பார்த்தீங்கன்னா சாரதாம்மா வந்து ப்ளவுஸ் தைச்சிட்ருக்காங்க. இங்கே என்னம்மா பண்ணுற, நீ வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யமுனா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க, கூப்பிட்றாங்க. உடனே வந்து சாரதாம்மா இருந்துக்கிட்டு எனக்கு வேலை இருக்குடி, நாளைக்கு காவேரிக்கு கல்யாண நாள், நீ வீட்டுக்கு போ, நான் உன் பின்னாடியே வந்துடுறேன் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யமுனா இருந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல முடியாத ஒரு நிலமையில தான் இருக்காங்க. எதுனாலும் அப்புறம் நீ பார்த்துக்கலாம், காவேரி அக்கா கல்யாண நாள்னு சொல்லிட்டு சொல்கிறா, வாழ்க்கையே வந்து பெரிய பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சாரதாமாக்கு ஒன்றுமே புரியல, என்னடி ஆச்சு, ஏன் பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க, வீட்டில் எதுவும் சண்டை போட்டுட்டு வந்துட்டியா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வீட்டுக்கு என் கூட கிளம்பி வா ஃபஸ்ட்டு, எதுனாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சாரதாம்மா ரொம்பவே ஆசையாக தாங்க காவேரிக்காக வந்து இந்த ப்ளவுஸ்லாம் தச்சிட்ருக்காங்க. நாளைக்கு காவேரியோட கல்யாண நாள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் இந்த இடத்துல வந்து யமுனா வந்து ரொம்பவே வந்து அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ரொம்ப உடஞ்சி போயிடுறாங்க, உடஞ்சி போயிடுவாங்க கண்டிப்பாக. இங்கே பார்த்தீங்கன்னா யமுனா கூப்பிட்டனால வேறு வழி இல்லாமல் இங்கே சாரதாமாவுமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே ஆஃபீஸ்க்கு போன விஜய் அங்கே உள்ள ஏற்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சிட்ருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா காவேரியை எம்டி சீட்டில் உட்கார வச்சு அழகு பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு ஆசை. எப்படினாலும் இந்த டைம் வந்து காவேரிக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசையாக வந்து விஜய் ஒரு பக்கம் இருந்துகிட்ருக்காரு. அதுக்கான ஏற்பாடு தான் வந்து ஆஃபீஸில் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் வந்து இதெல்லாம் பண்ணாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா அவர் பண்ண தப்பு நிறையாவே இருக்குது. ட்ரெஸ்ஸை பேக் பண்ணது சொன்னது ஓகே, வெளியே போக போகிறோம், ஒரு வெட்டிங் டேக்கு வெளியே போக போகிறோம், கொடைக்கானலுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த இதுலையாச்சும் ஒரு ஸ்ட்ரைட்டாக சொல்லியிருந்திருக்கலாம் காவேரி கிட்ட. ஆனால் வந்து இப்போ வந்து ட்ரெஸ் பேக் பண்ண சொன்னது வந்து நம்மளை வீட்டை விட்டு அனுப்ப போகிறாரோ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எப்போதும் போல் காவேரி தப்பாக நினச்சிக்கிட்டு அதை நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்னமோ யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே விஜய்கிட்ட வந்து பேசுன மாதிரி விஜயே வந்து என்ன பண்ணுற, இன்னும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கலையான்னு சொல்லிட்டு இங்கே எல்லா ட்ரெஸ்ஸையும் அவரே இப்போ எடுத்து வைக்கிற மாதிரியும் அந்த டைமில் விஜய்கிட்ட வந்து காவேரி பேசுகிறாங்க. அப்போ என்னை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடுனே சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்களா, இந்த கான்ட்ராக்ட் விஷயம் மட்டும் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் அவங்க தாங்கிக்கவே மாட்டாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, எனக்கு இப்போ வரைக்குமே நீங்கள் வந்து கரெக்டான முடிவு சொல்லலை, என்னை நல்லா ஏமாற்றிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரி திட்டிகிட்டு இருக்காங்க விஜய். இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நான் வந்து உங்கள் வீட்டில் பேசி வந்து சமாதானப்படுத்திக்கிறேன், நீ அதை பற்றிலாம் யோசிக்க வேண்டியதில்லை, நீ வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு ஃபஸ்ட்டு பாரு, அதுக்கு எல்லாத்தையுமே வந்து இப்போயே எடுத்து வை, அப்புறம் போகும்போது வந்து அவசர அவசரமாக எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதனால் வந்து காவேரி ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க, என்னை ஏமாற்றிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டிகிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா இது எல்லாமே வந்து ட்ரீமுங்க, காவேரியோட கற்பனை தான். இதை கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கல. அவங்க மனசு எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டிருக்கும், இது எல்லாத்துக்குமே காரணம் விஜய் மட்டும்தான். அவர் வந்து தப்பு மேலே தப்பு பண்ணுறாரு. அவர் சர்ப்ரைஸ் பண்ணுறதெல்லாம் ஓகே தான், ஆனால் வந்து எல்லாத்துலேயுமே வந்து காவேரி ஒரு குழப்பத்தில் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு தாங்க. இப்போ ரொம்பவே யோசிக்கிறாங்க. இந்த கான்ட்ராக்ட் விஷயம் வந்து வீட்டில் அம்மாவுக்கு, அக்காவுக்கு, யமுனாக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சால் இதனால எவ்வளோ பிரச்சனை வரும், அம்மா தாங்கிக்கவே மாட்டாங்க. இதனால் யமுனா இருந்துக்கிட்டு உன் மாமியார் பணத்துக்காக உங்கள் அக்கா கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு யமுனாவை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தன்னை பற்றி கூட யோசிக்காமல் இங்கே வீட்டில் இருக்கிறவங்க நிலமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு வந்து காவேரி ரொம்ப யோசித்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படினாலும் விஜய்கிட்ட வந்து பேசணும், அவர் வந்து என்ன வேணான்னு சொல்லி முடிவு பண்ணாலுமே பரவாயில்ல, ஆனால் வந்து இந்த கான்ட்ராக்ட் விஷயம் மட்டும் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வந்து முடிவு பண்ணுறாங்க. பாவம் எந்த அளவுக்கு காவேரி வந்து கஷ்டப்பட்டு இருந்தால் இப்படிலாம் யோசிச்சிருப்பாங்க. அவங்க வந்து சொல்லியிருந்திருப்பாங்க, எங்கள் அம்மாவுக்கு மேலே வந்து நான் விஜய் மேலே வந்து பாசம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவரை கூட வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்க விட்டு கொடுக்குறதுக்கே தயாராகிட்டாங்க. ஏன்னா வந்து இது வந்து விஜய் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வந்து அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் வாழ்கிறது தான் வாழ்க்கை. இவங்களுக்கு பிடிச்சி அவங்களுக்கு பிடிக்கல, பிடிக்காம இருந்து எப்படி வாழ முடியும்? அதை தான் வந்து நம்ம காவேரியுமே யோசிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த ஒரு பக்கம் வந்து இங்கே அப்கமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா யமுனா நடந்த எல்லா உண்மையுமே பார்த்திங்கன்னா மொத்த குடும்பத்துக்கு முன்னாடியுமே பார்த்திங்கன்னா போட்டு உடச்சிட்டாங்க. காவேரி அக்காவுக்கும் நிவின் மாமாவுக்கும் நடந்த மேரேஜ் ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜு, 1 இயர் கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் வந்து விஜய் மாமா வந்து அக்காவை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு மொத்த குடும்பமே ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து காவேரி குடும்பம் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியலைங்க. போய் கண்டிப்பாக வந்து விஜய் கூட பிரச்சனை பண்ணுவாங்களா, இல்லை கொஞ்சம் போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து நியாயம் கேட்பாங்களா, இல்லை காவேரி வந்து விஜய் நீ வாழ்ந்த வாழ்க்கையே வேணாம், நீ வீட்டுக்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்கிறத கேட்காம கூட அவங்க ஒரு முடிவெடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு தான் வந்து யமுனா இருந்துக்கிட்டு காவேரி குடும்பத்துக்கிட்ட உண்மையை போட்டு உடைக்க போகிறாங்க. நாளைக்கு ஒரு சில விஷயம் மட்டும் காட்டுவாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீக்காக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீக்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே பரபரப்பான சம்பவம் தான் நடக்க போகுது. என்ன தான் வந்து இன்னுமே நம்ம எதிர்பார்க்காதான ட்விஸ்டெல்லாம் வந்து டேரக்டர் சார் வச்சுருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டேரக்டர் சார் வந்து நேற்று எஸ்டர்டே வந்து ஸ்டோரி போட்டிருந்தாங்க. 2 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட்டட் மகாநதி ரொம்பவே வந்து ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு எப்போதும் போலவுமே சப்போர்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.